கோளும் நலிந்தோர்க்கில்லை என்பார்கள் சில பேர். இருந்தாலும் நாளும் கோளும் தான் இங்க எல்லாத்தையும் நடத்தி வைக்குது. மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடரேனாரு நக்கீரர். நம்ம நாட்டில் 6ஆம் நூற்றாண்டுல பாஸ்கராதாஸ்ன்னு ஒருத்தர் விஞ்ஞானி இருந்தார். 6ஆம் நூற்றாண்டுல பாஸ்கரதாஸ் அப்படின்னு ஒரு விஞ்ஞானி. அவர் என்ன விஞ்ஞானம்னா வானியல் விண்ணியல் நிபுணர். அவர் மிக அற்புதமாக வானத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ண ஆய்வாளர். அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா, அந்த பொண்ணோட பேரு லீலாவதி.
ஓ.
பொண்ணு பெரிய பிள்ளை ஆயிட்டா. பெரிய பிள்ளை ஆனோடனே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எல்லா தகப்பனுக்கும் வர்ற ஆசை அவருக்கு வந்துச்சு. அவர் வானியலை கவனிக்கிறவர், கணிக்கிறவர், பொண்ணோட சாதகத்தை பார்க்குறாரு. கல்யாண கிரகமே அந்த சாதகத்தில் இல்லை. ரொம்ப வேதனைப்படுறாரு. இவ்வளவு நுணுக்கமாக கணிச்சுமே அதில் ஒரு கிடையாது, கல்யாண கிரகம் இல்லையே அப்படின்னு பல நாள் ஆய்வு பண்ணி ஒரு நாள் கண்டுபிடிக்கிறாரு. ஒரு வினாடி இருக்கு அப்படிங்கிற நேரத்துக்குள்ள தாலி கட்டணும். ஒரு வினாடி தான் இருக்கு சாதகத்தில் கல்யாண நேரம். இப்போ என்ன செய்யறது? ஒரு வினாடிக்குள்ள கல்யாணத்தை எப்படி பண்ணி முடிக்க முடியும்? சொந்த பந்தத்தில் ஒரு மாப்பிள்ளையை பார்த்தாரு, தாலியை தயார் பண்ணி மாப்பிள்ளை கையை கொடுத்தாரு. என் பொண்ணுக்கு நீ தான் தாலி கட்டணும், நான் சொல்றதான் உத்தரவு. சரி, இப்போ பொண்ணை கூப்பிட்டாரு. அம்மா, உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் எவ்வளவோ நேரங்களை கணிச்சு கணிச்சு பார்க்குறேன், உனக்கு கல்யாண கிரகம் கிடையாது, ஆனால் ஒரு வினாடி மட்டுமே இருக்கு, அந்த வினாடியில உனக்கு கல்யாணம் நடக்கணும். மாப்பிள்ளை தாலியோட தயாரா இருக்காரு, நீ கழுத்தை காட்ட தயாரா இரு, உன் கழுத்துல அந்த வினாடி வரும்போது தாலியை கட்டிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி மகள்கிட்ட சொல்லியாச்சு. மக அப்பாவை விட அதிபுத்திசாலி, பேரு லீலாவதி, ஞாபகத்தில் வச்சுக்கிறேன். இப்ப என்னாச்சு, மாப்பிள்ளை தாலியோட தயாரா இருக்கிறாரு, தாலியை கட்டுற நேரம் வரணும். நேரம் எப்படி பாக்குறது? 6ஆம் நூற்றாண்டுல இந்த மாதிரி கடிகாரம் இல்லை, மணல் கடிகாரம் இருந்தது. அந்த மணல் கடிகாரம் எப்படின்னா மணல் விழுகிறத வச்சு நேரத்தை கணிப்பாங்க. மணல் விழ விழ நேரத்தை கணிக்கிற வழக்கம் இருந்துச்சு. இப்ப மகளை கூப்பிட்டு சொல்றாரு, உனக்கு கல்யாணம் நடக்கணும்னா நீ தான் நேரத்தை கவனிக்கணும். நேரத்தை மணல் கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே இரு, அந்த மணல் விழுகிற நேரத்தை பார்த்து சொல்லிடு, கழுத்துல தாலி கட்டிடு. இப்ப பொண்ணு மணல் கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறா, பார்த்துக்கிட்டே இருக்கிறா, பார்த்துக்கிட்டே இருக்கிறா. நேரம் கடந்து போயிருச்சு, மணல் விழுகலை. அப்பா கேட்கிறாரு, என்னமாச்சு, நேரம் கடந்துருச்சா, நேரம் ஆகி போச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு அவரா ஒரு கணிப்புல கேட்கிறாரு. ஆமாப்பா, பார்த்துக்கிட்டே இருக்க, மணல் விழுகலை. ரெண்டு பேருக்கு இதயத்துல இடி விழுந்தது போல இருக்கு, தன் மகளோட வாழ்க்கை தடைபட்டு போச்சேன்னு. ஏன் நின்னுச்சு, எதனால் அந்த மணல் விழுகலை? அவ்வளவு நாளா அவ்வளவு நேரம் விழுந்து கொண்டிருந்த அந்த மணல் லீலாவதி பார்க்கிற போது மட்டும் தடைபட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னு கடைசியா ஆய்வு பண்ணி பார்த்தா, அவ குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறா. மூக்குல இருந்து மூக்குத்தில இருந்து ஒரு கல்லு நழுவி அதுல விழுந்துருச்சு. அந்த கல்லு போய் மணல் விழாம அடைச்சுக்கிருச்சு. எப்படி பாருங்க நேரத்தை. இப்ப என்ன பண்றாரு, அப்பவே ஒரு புத்தகம் எழுதுறாரு ஆங்கிலத்துல, ஈக்குவாலிட்டிஸ் மேத்தமேட்டிக்ஸ் கணக்கு. என்ன கணக்கு? மேல இருந்து யாரோ ஒருத்தன் போடுற கணக்கு கீழே இருக்கிற எல்லாருக்கும் பொருந்தது அப்படின்னா அதை மீறி எதுவும் நடக்காதுன்னு எழுதி வச்சாரு. 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்த பூமியிலே லீலாவதிங்கிற பேரே வந்தது. அப்படி அவனன்றி ஓர் அணு